அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ அதனால் யாருக்கு அடிஷ்னல் இன்கம் வேணுமோ அவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் அந்த ஒரு நிறுவனத்திலேருந்து ஏஜென்ட் அப்படின்றவங்கள ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து தமிழ்நாடுல வந்து பெரும்பாலும் சவுத்து மதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, சவுத்து ஜோனில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் தேர்வு பண்ணுறாங்க. நீங்கள் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் இந்த ஏஜென்சியை நம்மளால் எடுத்து கொடுக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்டும் நம்ம தரப்புல இருந்து பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படுதுன்னா உங்களுடைய Aadhaar card front and back வேணும், பேன் கார்டு வேணும், பேங்க் பாஸ்புக் உடைய ஃபர்ஸ்ட் பேஜ் அல்லது செக் லீஃப் வேணும், எஜுகேஷனல் மார்க் ஷீட் டென்த்து அல்லது டுவெல்த்து அல்லது டிகிரி, இதில் மார்க் ஷீட் மட்டும் மட்டும் ஒரிஜினலாக நம்மளுக்கு காப்பியை ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று வேணும். ஒரு சி உங்கள் சிக்னேச்சர் எப்படி பண்ணுவீங்களோ அந்த சிக்னேச்சர் மாடல், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய நாமினியுடைய ஆதார் அனுப்புனாலே இந்த டீட்டெயிலாம் இருக்கும். உங்களுடைய நேமு, டேட் ஆஃப் பர்த் எல்லாமே. எக்ஸாம் ஃபீஸ் வந்து உங்களுடைய பே எங்கே நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்களோ அந்த பிளேஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஆகும். இது ஏஜ் வைஸும் இருக்குது. ஏஜ் கம்மினா ஃபீஸ் அதிகம், ஏஜ் கூடனா ஃபீஸ் வந்து கம்மியாகும். காரணம் என்னன்னா அதோட சீனியர் சீனியாரிட்டியை பொறுத்து சீனியருக்கு நிறைய நாலேஜ் இருக்குது அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சினாரியோ ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ ஏஜ்டு பர்சன்ஸ் மீன்ஸ் ஒரு ஃபார்ட்டி தேர்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் எக்ஸாம் ஃபீஸு கம்மியாக இருக்கும், மற்றவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே போக நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம் சென்டரை பொறுத்தும் உங்களுக்கு அந்த எக்ஸாம் ஃபீஸ் வந்து டிஃபர் ஆகும். ஏன்னா அவங்க அங்கே என்ன செய்யறது, கெப்பாசிட்டி ஆஃப் the exam சென்டர்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ எக்ஸாம் சென்டர் நிறைய பெரிய சென்டர்னா பிரச்சனை இல்லை, ஒரு சின்ன சென்டர்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ கொஞ்சம் காஸ்ட் வந்து கூட வரும். பட் இந்த நீங்கள் என்ன காஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த காஸ்ட் உங்களுக்கு ரீஃபண்டபுள் தான். எப்போ ரீஃபண்ட் ஆகும் அப்படின்னா நீங்கள் பாலிசிலாம் கொடுத்து லாகின் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன செய்யும் அந்த அந்த அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஹெச்டிஎஃப்சியில் லைஃப் எடுத்துட்டீங்க அப்படின்னா இமீடியட்டாக உங்களுக்கு என்ன செய்யப்படும், ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ், அதாவது உங்களுடைய கோடு ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸில் நீங்கள் ஒரு பாலிசி கொடுத்தா தான் கோடு ஆகும். இந்த கோடை ஆக்டிவேட் ஆன உடனே உங்களுக்கு என்ன செய்யப்படும், ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து காம்போசிட் ஏஜென்ட் அப்படின்ற ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டும் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். இது போக ஐசிசிஎஸ்எல் அப்படின்னு சொல்ல Indian cooperative credit society limited அப்படின்ற ஒரு நிறுவனத்திலையும் அது ஒரு பல மாநில கூட்டுறவு சங்கம். ஸோ கூட்டுறவு சங்கம்னா அது வந்து ஒரு தனி விங்கு. ஸோ இது எல்லாமே இன்சூரன்ஸ் விங்கு. அது வந்து என்னது ஒரு சிஆர்சிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. So central register cooperative society. அந்த விங்கில் வந்து உங்களுக்கு ஒரு ஏஜென்ட் முகவர். ஸோ இது எல்லாமே வந்து ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். பட் இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டியை ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனால் அந்த டயத்தில் நீங்கள் மூணு கஸ்டமரை கொண்டு வந்து கொடுத்தாதான் ஏஜென்ட்டுன்றத ஒரு ப்ரொமோஷனே கொடுக்க முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்கீம், ஒரு saving ஸ்கீமை எடுத்து அதை நீங்கள் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் முகவர்களாக இணைஞ்சு பணிபுரலாம். ஸோ இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் எவ்வளவு வேலை பார்த்தாலும் உங்களால் ஒரு குறிப்பிட்ட சம்பளத்துக்கு மேலே உயர்வு கொண்டு வர ரொம்ப முடியாது. இது போக நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவு டைம் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குது. டியூஷன் எடுத்திருந்தீங்கனாலும் சரி, இல்லை மற்ற விஷயங்கள் டீச்சராக இருந்து வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுறதை விட இந்த விஷயங்களை எடுத்து பண்ணும்போது இது மற்றவங்களுக்கு லைஃப் இன்சூரன்ஸ்ன்றது ஒரு லைஃப் கிவிங் அவங்க ஃபேமிலி கொடுக்குறீங்க. ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி கொடுத்து அவங்களுடைய ஹெல்த்துடைய ஹெல்த்னால ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மருத்துவ செலவுகளை ஈடு செய்யறதுக்கு ஒரு பாலி கொடு பாலிசி கொடுக்குறீங்க. சேவிங்ஸ், இன்னைக்கு உள்ள காலகட்டத்தை மக்களுக்கு எப்படி நீங்கள் ஒரு படிப்பு சொல்லி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி ஒரு சேமிப்பு திட்டம், நல்ல சேமிப்பு திட்டம், அனைவரும் சேர்ந்து வளரக்கூடிய ஒரு திட்டத்தில் நீங்கள் வந்து பணிபுரியலாம். ஸோ இந்த திட்டத்தில் ஸ்டார் ஹெல்த்தை தவிர ஹெல்த் இன்சூரன்ஸ், அதாவது ஹெச்டிஎஃப்சி லைஃப் மற்றும் இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டி, இது ரெண்டுலையுமே நீங்கள் வந்து முகவராக மட்டும் கிடையாது, நாளடைவில் உங்களுக்கு அதில் ப்ரமோஷனும் கிடைக்கும். ஸோ அந்த ப்ரமோஷன் மூலியமாக உங்களுக்கு வருமான வாய்ப்பு கூடும். நீங்கள் என்ன செய்ய முடியும், ஒரே வேலை இல்லாமல் அடுத்தடுத்த ப்ரமோஷனில் உங்களுடைய வேலை பளு குறைந்து நீங்கள் இந்த நிறுவனத்துக்கு சப்போர்ட்டிவ் ஒரு ஸ்டாஃபாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை பெறுவதற்கு தொடர்ந்து எங்களுடன் பயணித்தால் தான் முடியும். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்கள் யாரேனும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய mobile number double eight two five six double two three one five என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இது தொடர்பான அனைத்து விளக்கங்களும் அளிக்கப்படும். மே மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளோட இதில் கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணுங்க.